கூப்பிடி வாங்க வாங்கன்னு நெஞ்சிட்டு பார்த்து வாங்க வாங்க இங்க வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க,
ஹாய்.
வரீங்களா?
ஹாய் வாங்க.
அதுக்கு வரலங்க, எதுக்கு எடுத்தாலும் வரீங்களான்றீங்களாங்க.
ஏங்க எங்க வயிற்று பொழப்புக்கு தாங்க நாங்க நிக்கிறோம் இங்க.
எங்க வயிற்று பொழப்பு தான் நாங்கள் நிற்கிறோங்க.
வயிற்று வளர்ப்பு நான் அமௌண்ட் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ நாங்க சும்மா நாங்க பண்ண மாட்டோம் நாங்கக்கா.
சும்மா பண்ண மாட்டீங்களா? ஐயா எல்லாரும் இதே மாதிரி சொன்னா என்னங்க?
ஏங்க அது மாதிரிலாம் பண்ணினா உடம்புல எங்களுக்கு ஒட்டையே ஒட்டாதீங்க அந்த மாதிரி.
சரி சும்மா சொல்ல வேணாம், சும்மா சொல்ல வேணாம். அந்த ஒரே ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி ஒன்று எடுத்துக்கிறேன், நீங்கள் அது அமௌண்ட் வாங்கிக்கோங்க, எனக்கு பண்ணி கொடுக்குறீங்களா? சின்ன இன்டர்வியூ மாதிரி தான் யூடியூப் சேனலுக்காக.
சரி.
சரி ஓகேவா? ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து கை தட்டுறீங்களே, அப்போ அந்த கை தட்டி காமிங்க.
ஆ
இப்போ இப்படி இப்படி கை தட்டுவாங்க, தட்டுங்க. பரவாயில்லையா? சும்மா காது கிளியுதுங்க, நான் அடிச்சா அதை வர மாட்டேங்குது. இன்னொரு தடவை அடிங்க. வா, செம்ம சவுண்டு. இந்த சவுண்ட் அடிங்க, இதுக்கு பேர் என்ன? நாங்கள் எங்கள் ஊரில் கும்மி தட்டுறோம்போ, நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ரெண்டுமே ஒன்று தான். கும்மி தட்டுறதும் ஒன்று தான், சாட்லா போடுறதும் ரெண்டுமே.
கும்மி தட்டுறது ஒன்று தான், கை தட்டுறது ஒன்று தான். சாட்லாம் நாங்கள் சொல்லுவோம்.
எங்கள் இதில் வந்து சாட்லான்னு சொல்லுவோம்.
எங்கள் இதில் வந்து நாங்கள் சாட்லா அப்படின்னுவோம்.
ஜாட்லா.
ஆ சாட்லா
பாருங்க, இதுக்கு பேர் சாட்லா. கும்மி தட்டுறோம்னு சொல்லாதீங்க, சாட்லா.
அது வந்து கோயில் திருவிழாவில் சாமிக்கு முளைப்பாரி வச்சு தட்டுறதான் கும்மி தட்டுறது.
எங்களுக்குன்னு ஒரு இது கும்மி தட்டு, கும்மி தட்டு.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும் சாட்லா இது பண்ணுறது.
எங்கள் இதில் வந்து நாங்கள் வந்து சாட்லான்னு தான் சொல்லுவோம். நாங்கள் வந்து எங்கள் கூத்தாண்டவர் கோயிலில் வந்து நாங்கள் தாலி கட்டி தாலி இருக்கும்போது
எங்கள் ஆளுங்களே நாங்கள் கூப்பிடுறது கொள்றது.
நீங்கள் தாலி கட்டுறீங்களா கூத்தாண்டவர் கோயில்ல? எத்தனை முறை கட்டிருப்பீங்க?
நாங்கள் ஒரு 5 வருஷம் கட்டிருக்கோம்.
கணவனா அவரை நினைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணி.
நாங்கள் தாலி கட்டுறோம். அவர் வந்து மகாபாரத போராட்டத்தில் வந்து அவர் வந்து நரபலி ஆவார்.
ஆ ஆ
அப்போ வந்து நாங்கள் அவரை நினச்சி நாங்கள் தாலி இருப்போம்.
ஓகே ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன்.
பிஏ?
தமிழ்
எப்பா நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரா?
மெக்கானிக்.
எம்மா இன்ஜினியர் படிச்சுட்டு வேலைக்கெல்லாம் ஏங்க?
படித்து வேலை இல்லைங்க, வேலை தரல யாருமே.
இதே தாங்க நான்
ஏங்க நாங்கள் எங்கே வேலைக்கு போனாலுமே எங்களுக்கு வேலையே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
எங்கள் வேலைக்கு போன வேலை யாரும் தரலங்க. நான் படிச்சிருக்கேன்,
வேலை இல்லை வேலை
நீங்கள் என்ன வேலை செய்வீங்களா?
நான் பிஏ லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன், தமிழ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
ஆல்ரெடி இதே டைலாக் நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. நிறைய நான் வந்து இப்போ திருநங்கைகள்லாம் வேலை வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வேலை வாங்கி தரீங்க.
வேலை வாங்கி தருவீங்க.
திருச்சியிலேயே மட்டும் எவ்வளோ திருநங்கை இருக்கு. ஒவ்வொரு ஊர் மாவட்டத்திலையும் பாருங்க.
திருச்சி நாங்கள் வந்து திருச்சி தாங்க. நாங்கள் திருச்சியில் வந்து இங்கே வந்து 500 பேர் இருக்கோம்.
ஒரு நேரம் ஒரு 10 பேருக்கு ஒரு 5 பேர் தான் வாங்கி தர முடியும். எல்லாத்துக்கும் வாங்கி தர முடியுமா?
முடியாது, நம்மளால முடியாது. அது வந்து அரசாங்கம் தான் பண்ணணும். நம்மளால முடிஞ்ச ஏதாவது உங்க இப்போ நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க, உங்களா என்னால் முடிஞ்ச ஒரு சில வேலை அதான் நான் வாங்கி கொடுத்தா செய்கிறீங்களா?
நான் வந்து டீச்சர் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து வேலை கிடைக்கல. நான் எவ்வளவோ இடத்துல நீங்க கண்டிப்பா வாங்கி கொடுங்க, நான் கண்டிப்பா நான்
நான் வாங்கி கொடுத்தா செய்றீங்களா?
இப்படிதான் சொல்லிட்டு போறீங்க.
செய்யறேன்.
ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு வாங்கி தந்ததே இல்லை.
நீங்க சொல்லிட்டு சொல்லிட்டு போறீங்க, யாருமே வேலை வாங்கி தரலையே, வாங்கி
கண்டிப்பாக வாங்கி தந்துட்டா
வாங்கி தாங்க, நாங்கள்
தரமாட்டுறாங்க.
சரி
நீங்க வாங்கி
சந்தோஷமா போவோம்.
விடுங்க, நான் முயற்சி பண்ணுறேன்.
கொடுங்க, நான் கண்டிப்பா நாங்க செய்யறோம். கண்டிப்பாக
நாளைக்கு உங்களுக்கு ஸ்கூலு, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கம்பெனியில் எப்படி என்னன்னு தெரியல, நான் கேட்குறேன். நாளைக்கு நான் கேட்டு உங்களை முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தர ட்ரை பண்ணுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பா நீங்க எங்களை நீங்க
நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும், இந்த மாதிரி நிற்கக்கூடாது.
கண்டிப்பா வேலை கிடைச்சா நாங்க ஏங்க இப்படி இருக்கிறோம்?
நல்லபடியா வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க வேலைக்கு போவோம்.
எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குறீங்க?
படிச்ச படிப்புக்கு உள்ள சேலரி கிடைச்சா போதும் எங்களுக்கு.
படிச்ச படிப்புக்கு உள்ள சம்பளம் தான் போதும்.
ரொம்ப
அதான் எவ்வளோ சொல்லுங்க.
எங்களை நம்பி எங்களுக்கு அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க.
அதெல்லாம் வேணாம்.
எல்லாரும் நீ உங்கள் கூட இருக்காங்களா தனியாக இருக்காங்களா?
எல்லாருமே எங்க கூட தான் இருக்காங்க. என் நம்பி எல்லாருமே.
சூப்பருங்க. உங்கள் அம்மா அப்பா, மற்ற அம்மா அப்பாலாம் வெட்டி விட்ருவாங்களே.
சில பேர் சில குடும்பத்துல விரட்டி விட்டுறாங்க, சில குடும்பத்துல நாங்க வந்து சொல்லி புரிஞ்சுக்கிறோம், புரிய வச்சு.
அப்புறம் இல்லை, எங்கள் வீட்டில் சொல்லி புரிஞ்சுக்க வச்சுட்டோம். இப்போதான் நிறைய புரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பெற்றவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சுக்கிறோம், நாங்கள் புரிஞ்சுக்கிறாங்க எல்லாரும்.
Okay okay.
ரொம்ப நன்றி. உங்கள் அம்மா அப்பாவை பார்த்தோன்னா வந்து ரொம்ப நன்றி சொல்லணும் உங்களுக்கு. ஏன்னா உங்களை வந்து பத்திரமா பார்த்துக்கிறாங்கல்ல.
சந்தோஷம்.
இங்கே
எங்கள் வீட்லேயும் ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வந்து எங்களை வந்து சேர்த்துக்கலை.
இந்த தொழில் பண்ணுறது இப்போ இங்கே வந்து நிற்கிறது தெரியுமா உங்கள் வீட்டுக்கு?
அது எப்படி எந்த வீட்டுக்கு தெரியும்?
அது எப்படி, அது எந்த ஒரு தாய் வீட்டுக்கும் தெரியாது.
தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க.
அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அவங்க நிலைமை. இது என்ன பண்ணுறது, எங்கள் வயிற்று பொழப்புக்கு நிற்கிறோம். அது அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது சொல்லுங்க.
சரி, ஓகே. நீங்கள் நல்ல வேலைக்கு போகணும்.
எங்கள் தலையெழுத்து தான் இப்படி இருக்குது, அவங்க தலையெழுத்து வீடு பிடிச்சா இருந்தாலும் ஒரே பிரச்சனை.
ஒரு வீடே நாங்கள் தனியாக போய் வீடு பிடிச்சி இருந்தாவே சராசரி மனுஷாளுக்கு கொடுக்குற 3000 வாடகைன்றது எங்களுக்கு 6000 ரூபான்னு கொடுக்குறாங்க.
வாடகையோட உங்களுக்கு 6000 ரூபாய் வாடகை, டபுள் மடங்கு வாடகை.
டபுள் மடங்கு தான் தராங்க.
அங்கேயும் போனாலும் ரொம்ப டார்ச்சல், ரொம்ப டார்ச்சல்.
எங்கே போனாலும் வீடு வாசல் எங்களுக்கு எதுவுமே இதுதான் பண்ணுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு இடம் வீடு வாசல் கொடுத்தா நாங்கள் நிம்மதியாக இருப்போம்.
வீட்டுக்கு ஆள் வரக்கூடாது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரக்கூடாது அப்படி இப்படின்றாங்க.
இது வந்து அரசாங்கம் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என் அரசாங்கம் தான் ஹெல்ப் பண்ணணும்.
அரசாங்கம் வந்து யாரும் பண்ணுறதில்ல. பண்ணாக்கா வந்து இப்போ உங்களோட
இப்போ பண்ணுறேன் பண்ணுறேன்னு இருக்காங்க, பண்ணுறேன்னு தான் சொல்கிறாங்க.
பண்ணுறேன் பண்ணுறேன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, என்ன பண்ணல எங்களுக்கு.
உங்களுக்கு ஓட்டு உரிமையெல்லாம் இருக்கா?
கண்டிப்பாக எனக்கு ஓட்டு உரிமை இருக்குது,
ஆ இருக்கு, எல்லாமே வச்சுருக்கோம்.
நீங்கள் இப்போவாவது நல்ல ஒரு
ஆதார் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து எல்லாம் வச்சுருக்கோம்.
எல்லாரும் எல்லா கார்டும் இருக்குது. எங்களுக்குன்னு ஒரு நல வாரியம் அமைப்பு இருக்குது, எங்களுக்குன்னு
நாங்கள்
அதெல்லாம் பண்ணுறாங்களா? ஹெல்ப்லாம்
எல்லாமே இருக்குது.
எல்லாமே வச்சுருக்கோம்.
பண்ணுறதுக்கா?
அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நல்லா எல்லாமே எங்களுக்கு உதவிலாம் பண்ணுறாங்க.
ஆனால் வீடு கட்டி கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் வீடு
இப்போ
எங்களுக்கும் ஒரு வீடு
கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
வீடும் இப்போ வீடுமே இது இப்போ எங்களுக்கு
இருந்துச்சுன்னா கவலையே இல்லை.
இந்த சமத்துவபுரம், அந்த தனியாக வீடு, அந்த மாதிரி வந்து உங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் வீடு
பட்டா தராங்க. இல்லை இப்போ எங்களுக்குமே இப்போ பட்டா தரேன்றாங்க.
நான் எங்களுக்கு 1000 ரூபா தரேன்னு சொன்னாங்க, இன்னும் தரவே இல்லை.
தரேன்னு சொல்கிறேன், தந்துருக்காங்களா?
பட்டா தரேன் இல்லை தராங்க அப்படின்னு இருக்காங்க.
தரேன்னு தான் சொன்னாங்க.
தரணும். தந்துட்டு அவங்க சொல்லணும்.
ஆமாம் தராங்க,
சொல்கிறது தான் சொல்லிட்டு தானே இருக்காங்களே எல்லா அரசாங்கம் வரும்போதும். அது வந்து சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
அது செஞ்சால் நல்லாயிருக்கும். சொன்னால் நல்லாயிருக்கும், செஞ்சால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. நம்ம நம்புகிறோம், இந்த அரசை நம்புகிறோம் நாங்கள்.
சரி, நம்புகிறாங்க. இந்த அரசை நம்பி அவங்க இருக்காங்க திருநங்கைகள்லாம். தயவு செஞ்சு வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இவங்களுக்காக ஒரு நல்ல விஷயத்த பண்ணுங்க. பண்ணாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்களோட வாழ்க்கையில்.
ஏன்னா எங்களுக்கு எங்கேயாவது நாங்கள் வேலைக்கு போனனால அங்கே வந்து எங்களுக்கு செக்ஸ் டார்ச்சர் தான். இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
ஆ
நாங்கள் வந்து இப்போ ஒரு துணிக்கடையில் வேலை பார்த்தேன். இப்போ துணிக்கடையில் வேலை பார்த்துருக்கும் போது நான் வந்து ஒரு அப்போ நான் பையனாக இருக்கும்போது சொல்கிறேன், இப்போ இல்லை, நான் பையனாக இருக்கும் வேலை பார்த்தேன்.
ஆ
அப்பயுமே என் நட உடைய பார்த்துட்டு என்னை கண்டுபிடிச்சிருவாங்க. இங்கே பாரு, இது பாரு, உசு போகுது, அங்கே பாரு அப்படின்னு.
நாங்கள் என்னதான் சமுதாயத்தில் இந்த ரோட்டில் போனோம்னாலுமே எங்களை ஒரு தொழில் வந்து ஓரமாக நாங்கள் பைபாஸில் ஓரமாக நிற்கிறோம்.
நாங்கள் போனாலுமே எங்களை வந்து ரொம்ப கேவலமாக தான் பேசுகிறாங்க. எங்களை வந்து செக்ஸ் டார்ச்சர் தான் கொடுக்குறாங்க.
இது முடிஞ்சும் நாங்கள் ரோட்டில் வீட்டில் ரோட்டில் நடந்து போகிறப்பையும் வா வான்னு பின்னாடியே தான் வராங்க.
ரோட்டில் நாங்கள் வீட்டுக்கு அதில் போனாலுமே எங்களை பார்த்து வா வான்னு வம்பிழுப்பாங்க.
குடிச்சிட்டு தாராள் பண்ணுறது, எங்கள்கிட்ட காசை கேட்டு எங்களை போட்டு அடிக்கிறது, துன்பப்படுத்துறது நிறைய நடக்குது.
அதுவும் பசங்களாம் ரொம்ப ரொம்ப டார்ச்சர், எங்களை போட்டு அடிக்கிறது, ரவுடி பசங்க.
அடிச்சிருக்காங்களா அவங்கள?
அதெல்லாம் வாங்கியிருக்கோம், அடியெல்லாம் வாங்கியிருக்கோம்.
நாங்களாம் எவ்வளவோ அடி வாங்கியிருக்கோம். என் காலில் இந்த இடத்துல தழும்பே இருக்கு.
அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? என்ன உங்களுக்கு தோணும்?
என்ன பண்ணுறது, தலையெழுத்து வயிற்று பொழப்புக்கு நிற்கிறோம்.
என்ன செய்யறது? திரும்பி இங்கே தான் வந்து தான் நிற்கும். அடித்தாலும் திரும்பி வந்து தான் நிற்கணும்.
எங்களுக்கு வேலை கிடையாது, வெட்டி கிடையாது.
ஒரு நாள் நீங்கள் சம்பாரிச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு.
மாதம் மாதம் 1000 ரூபாய் கூட வரல. மகளிருக்கு தராங்க 1000 ரூபாய், திருநங்கைகளுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னாங்க, ஆனால் இல்லை, பஸ்ஸில் தராங்க திருநங்கைகளுக்கு இலவச கட்டணம் தராங்க, அதெல்லாம் அங்கே சந்தோஷம்தான்.
பஸ்ஸில் கொடுக்குறாங்க திருநங்கை ஃப்ரீன்னு 1000 ரூபான்ட்டு, ஆனால் தர மாட்டேன்றாங்க.
ஆனால் திருநங்கைகளுக்கும் 1000 ரூபாய் பணம் வந்து வரல. மகளிர், ஆனால் மகளிர் எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் தராங்க. எங்களுக்கு திருநங்கைகளுக்கு 1000 ரூபாய் வரல.
தயவு செஞ்சு மகளிருக்கு வந்து மகளிர்
கேட்டால் என்ன சொல்கிறாங்க, உங்களை வந்து நாங்கள் மகளிராக பார்க்கல, 1000 ரூபா நாங்கள் கேட்க இடத்துல அந்த மாதிரி நாங்கள் பார்க்கல, நீங்கள் வந்து இன்னும் அந்த உரிமை வரல உங்களுக்கு, மகளிர்னு அந்த உரிமை
மகளிராக பார்க்கல, நாங்கள் திருநங்கையில பார்க்குறோம், பார்க்கல.
என்னதான் உரிமை தருவீங்க திருநங்கைகளுக்குன்னு?
வரலன்றாங்க.
ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா. பாவம் பாவங்களும் அவங்களும் மனிதர் தானே.
நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம், வயிற்று பொழப்புக்கு தான் இங்கே நிற்கிறோம்.
மித்த எல்லாத்துலேயும் பெண்கள்ன்றாங்க. இந்த 1000 ரூபா உதவித்தொகையில மட்டும் நீங்கள் கிடையாது திருநங்கைகள்ன்றாங்க.
திருநங்கைகள் அப்படின்றாங்க.
சரி, ஃப்ரீ பஸ்ஸு தராங்களா, அது கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
அது உண்டு, அதெல்லாம்
தராங்க.
அது எப்படி பாஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா?
போயிட்டு வரோம்.
நீங்கள் ஏறினாலே
ஆஹா,
இல்லை, டிக்கெட்
விட்டுருவாங்க
நாங்கள் ஏறினோடனே திருநங்கைன்னு எங்களுக்கு அடையாளம் ஒரு டிக்கெட் இருக்கு, அதை கொடுப்பாங்க.
தருவாங்க. திருநங்கைன்னு டிக்கெட் கொடுப்பாங்க. டீனான்னு போட்டு ஒரு டிக்கெட் தருவாங்க அந்த டவுன் பஸ்ல மட்டும்.
டவுன் பஸ்ஸில் மட்டும்? ஓகே ஓகே ஓகே, போதும்னு மனப்பான்மையோட சொல்றாங்க மக்களே.
அதுவே எங்களுக்கு போதும்.
பாருங்க,
அது சந்தோஷமா தான் நாங்கள் அதில் போகிறோம் வரோம் எல்லாம் பண்ணுறோம்.
அதுவே நாங்கள் சந்தோஷமா நாங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது எங்களுக்குன்னு ஒரு திருநங்கைன்ற ஒரு டிக்கெட் அடையாளத்தை வச்சு நாங்கள் சந்தோஷமா நாங்கள் போகிறோம், பயணம் செய்கிறோம்.
அதெல்லாம் பாத்ரூம் வசதி எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
எல்லாமே எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு திருநங்கைகளுக்குன்னு பாத்திரம் இருக்கு.
எங்களுக்குன்னு ஒரு பாத்ரூம் பஸ் ஸ்டாண்டுக்குன்னு போனால் திருநங்கைகளுக்குன்னு தனியாக இருக்குது, எல்லாம் பண்ணுறாங்க.
உங்களுக்குன்னு இப்போ குறைனா என்ன குறை, என்ன வேணுமா அரசாங்கத்திட்டேருந்து அதை சொல்லுங்க.
எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், வீடு வாசல் கொடுத்தா போதும்.
வேலை வாய்ப்பு கொடுத்தா போதும். அன்றாட நாங்கள் காட்சிங்க.
எங்களுக்குன்னு ஒரு இருக்கிற இருப்பிடம் வீடு கொடுத்தா போதும்.
நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு வீடு வாசல், இருப்பிடம் எங்களுக்கு எல்லாம் கொடுத்தா போதும்.
தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணுங்க, இதை பண்ணா போதும்.
எங்களுக்கு கண்டிப்பா எங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும்.
முடிஞ்சாலும் வேலை வந்து அவங்க கொடுக்குறாங்களே, வேலை நீங்க தேடிக்கலாம்.
வேலை கிடைச்சா போதும். வேலை தேடுறதே பெருசு இல்லைங்க, வேலை தரமாட்டுறாங்க.
இல்லை நாங்கன்னு ஒரு கடையில் போய் வேலை கேட்டால் எங்களுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்க ஊக்குவிச்சாவே போதும்.
நான் அதான் வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
போனாவே நீங்கள் என்னம்மா வேலை பார்ப்பீங்களா, நீங்கள் செய்வீங்களா, தப்பான கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்களே. இப்போ எனக்கு ஜவுளி கடையில் நானும் வேலை பார்த்துருக்கேன்.
முக்கால்வாசி மக்கள் எல்லாமே தப்பான கண்ணத்தை நோக்கி தான் போறாங்க.
சரி விடுங்க, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேங்க, நீங்க வேலை செய்வீங்களா?
கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பா நாங்கள் செய்யறோம். முழு மனசோட நாங்கள் செய்யறோம்.
சரி, உங்களோட நேம் என்ன? கரெக்டாக நேம் சொல்லுங்க.
என் நேம் ஸ்ரீ சத்யா.
அதாவது ஆ, ஸ்ரீ சத்யா.
ஸ்ரீ சத்யா.
உங்க நேமு?
வைஷாலி.
வைசாலி. பரவாயில்ல, சூப்பர் பேரா இருக்கு வைசாலி, ஸ்ரீ சத்யா, வித்தியாசமான பேரா இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசமான வேலை இல்லாமல் ஒரு நல்ல வேலையா எப்போதும் வந்து நிரந்தர வேலையா நான் ட்ரை பண்றேன், முயற்சி பண்ணி நான் கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி தர ட்ரை பண்றேன்.
எங்களுக்குன்னு ஒரு நல்ல வேலையை நீங்க கண்டிப்பா வாங்கி கொடுங்க. நாங்கள் மனசார நாங்கள் செய்வோம்.
வாங்கி கொடுத்துட்டு அடுத்த வீடியோல வந்து நீங்க வேலை செய்யற மாதிரி வீடியோ கூட போடுவோம் நம்ம மக்களுக்கு.
கண்டிப்பா நீங்க செய்வீங்க. கண்டிப்பா கண்டிப்பாக.
நீங்க ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வேலை வாங்கி கொடுத்துட்டு அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
நாங்களும் உங்க வயிற்று பொழப்புக்கு தான் நாங்கள் இங்கே நின்று நிற்கிறோம். என்ன பண்ணுறது, எங்கள் தலையெழுத்து. இன்னைக்கு எங்கள் வயிற்றை நொப்பணுமே. எங்களை நம்பி எங்கள் அம்மா அப்பா என் தம்பிங்க எங்கள் அக்காங்க எல்லாருமே இருக்காங்க. என்னை நம்பி தான் இருக்காங்க. நான் போனதா எல்லாருமே போய் சாப்பிட முடியும். அவங்க எங்கள் அம்மா வள முடியாது, உங்க காது கேட்காது. எங்கள் அப்பா எனக்கு வந்து மிஸ்ஸிங் ஆகிட்டாரு. இருந்தாங்க, இப்போ தான் ரீசெண்டாக மிஸ்ஸிங் ஆகிட்டாரு. அதனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. என்னை நம்பி தான் எல்லாம் என் குடும்பமே இருக்குது. நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம் தான். இங்கே வந்தாலே எங்களுக்குன்னு ஒரு சாப்பாடு
உங்களோட கஷ்டம் இனிமேல் குறையும். நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் பண்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போதைக்கு நீங்க இங்க இன்னைக்கு நின்னா இங்கே எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
இன்னும் 500 ரூபா கிடைக்கும்.
500 ரூபா ஒரு ஆள் கிடைக்குமா?
500 ரூபா.
நான் இப்போ 500 ரூபா தரேன், வீட்டுக்கு போறீங்களா?
சரி போகிறோம் கண்டிப்பாக.
நான் வீட்டுக்கு போங்க. அந்த நாளைக்கு வந்து முடிஞ்ச அளவு வந்து வேலைக்கு ட்ரை பண்ணுவோம் ஒரு வாரத்தில்.
ஆ
இந்தாங்க ஆளுக்கு 500 ரூபா. வாங்க வீட்டுக்கு போங்க, போயிட்டு சாப்பிட்டுட்டு இந்தாங்க உங்களுக்கு ஒரு 500 குடிங்க. அதான் அப்புறம் நான் சொன்னேன்னா வீட்டுக்கு வீடியோ எடுத்துட்டாங்க, நான் வந்து அமௌண்ட் தரேன்னா அப்போ வாங்கிக்கிறேன். நீங்கள் இது ஒரு உழைப்பு தானே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி அண்ணா. 500 ரூபாய்க்கெல்லாம் நன்றி சொல்லாதீங்க, 5000
எங்களுக்கு நீங்கள் உதவி
ஏதோ இன்னைக்கு உங்களால்
10,000 கூட நன்றி சொல்லுங்க.
பண்ணியிருக்கீங்க.
நாங்கள் சாப்பிடுவோம், 3 நாளைக்கு 3 நேரம் சாப்பிடுவோம், அதுக்காக தான்.
உங்களால் நாங்கள் சாப்பிடுவோம்.
பயங்கரமா வந்து புகழ்ந்து தள்ளாதீங்க. 500 ரூபாயெல்லாம் சாப்பிட 3 நேரம் சாப்பிட முடியாதுங்க.
அப்படியே இல்லை எங்கள் நிலைமையை நாங்கள் சுச்சுவேஷன் நாங்களும் ஆக்கி சமைச்சு சாப்பிட்டுக்குவோம்.
எங்கள் நிலைமைக்கு நாங்கள் இதான் சாப்பிடுவோம்.
ஓ ஓகே, அப்போனா ஓகே, இன்னைக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க.
எங்களுக்கு இந்த 500 ரூபா வந்து ரொம்ப பெருசு தான்.
சரி ஓகே, நான் முடிஞ்ச அளவு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வேலைக்கு போங்க, நீங்கள் கிளம்புங்க.
இதுவாக பண்ணி விடு.
இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணா.
ஐயோ அண்ணாலாம் இல்லைங்க, நான் ஒரு சின்ன பையன் தான். ஓகே, ஃப்ரெண்ட்ஸு ஓகேவா?
சரி, நாங்கள் வீட்டுக்கு போகிறோண்ணா.
ஆ ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நீங்கள் எதாவது இருந்தாலும் இது நம்பர் கொடுத்துட்டு போங்க, உங்கள் நம்பர். அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு கால் பண்ணுறது, உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தர்றது?
இங்கே கூட நான் போட்டு தரேங்க.
வந்துருச்சுண்ணா.
ஆ ஓகே
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே, நீங்கள் வந்து பத்திரமா வீட்டுக்கு போங்க.
ஆ.
நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் எப்போதுமே. அதுக்கு அந்த அரசாங்கம் ஹெல்ப் பண்ணணும் நானும் நம்புறேன்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா வீடியோ சொல்லியிருக்கீங்க, நம்புவோம், நம்பி எல்லாம் நம்புவோம்.
நாங்கள் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், எங்களுக்கு அப்புறம் வர சன்னதினா நல்லா இருக்கணும், அதான் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப, எங்களுக்கு வர சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும்.
ஓகேங்க,
நாங்கள் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது. இனிமேல்
பெற்றவங்க பார்த்து புரிஞ்சு பிள்ளைங்களை ஏற்றுக்கிட்டு
சூப்பருங்க, வெரி குட்.
ஏற்றுக்கணும்.
எங்களை மாதிரி வெளில தள்ளாம
எல்லாரும் 15
ஆ
அதுக்கு மனசு பிடிச்ச மாதிரி வேலை வாய்ப்பு எல்லாம் அவங்களே தேடி தந்தா நல்லா இருக்கும்.
வயசுல பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சா எல்லா பெற்றவங்களும் அவங்கள நல்லபடியாக அவங்க வீட்லயே வச்சு பார்த்து நல்ல வழியில வளர்க்கணும் எல்லாரும்.
விரட்டி விடாம இருந்தா சரி பிள்ளைய.
ஓகே, கண்டிப்பாக இது நடக்கும்னு நானும் நினைக்கிறேன். சரி வரேன், ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
நீங்கள் போங்க,
ஆ சரி,
ரொம்ப நன்றி சார்.
வீட்டுக்கு போங்க.
வரேண்ணா, ரொம்ப நன்றி மாமா.
ஆ ஓகே, பாய்.
5 ரூபா, சும்மா 5 ரூபா.